Please subscribe to my YouTube channel.
அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பலன்களுடைய வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி உங்களுடைய ரெண்டாம் வீடான துலாத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் இந்த விசுவாவசு ஆண்டு பிறக்குது. ஐந்தாம் வீடான மகரத்தில் லக்னம், மகர லக்னத்தில் இந்த விசுவாவசு ஆண்டு பிறக்கிறது. இவ்வளோ நாளாக வந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்த குரு பகவான் வர மே 12ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வரார். அதே மாதிரி வந்து இவ்வளோ நாளாக வந்து தன்னுடைய ஜென்மத்தில் ராசியிலேயே பாடாப்படுத்திட்டு இருந்த கேது பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு மாறுறார். ஒரு விமோசனம் உங்களுக்கு. ஏழாம் இடத்துல இருந்த ராகு பகவான் உங்களுக்கான ஜெயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடம், விரோதிகள் விரோதி ஸ்தானத்தில் வந்தாலும் வந்து விரோதிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து ஆறாம் இடத்துக்கு ராகு பகவான் வரார். சனி பகவான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இந்த ஆண்டு விசுவாவசனுடைய ஆண்டு இறுதியில் மாசி மாதம்தான் உங்களுக்கு வந்து நமக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பயிற்சி. ஸோ சனியோடு சேர்ந்த ராகு அதுக்கடுத்து வந்து ஒரு 15 நாளில் வந்து குரு பார்வை பெற்று ஆறாம் இடம் வந்து உங்களுக்கு வலுப்பெறுகிறது. ஸோ அந்த ஆறாம் இடம் வலு அப்படின்றது வந்து ரொம்ப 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 விசேஷமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து சனி ராகு ரெண்டு பேருமே சேர்றாங்க, குருவுடைய பார்வை கிடைக்குது. அது எப்படி விசேஷம் சார் அப்படின்னாக்கா வந்து உங்களுடைய ராசியை விட்டு கேது பகவான் 12ஆம் இடத்துக்கு போகிறதுனாலையும் குரு பார்வை பெற்ற ஆறாம் இடத்தில் வேலை, தொழில், போட்டி, கடன் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு நிச்சயமாக வந்து உங்களுக்கு கடன் விமோசனம் இருக்கும், மன உளைச்சல் நீங்கும், அசௌகரியம், ஒரு தேவையில்லாமல் ஒரு பயம் ஒரு நாளாக இருந்திருக்கும். எல்லாமே நல்லா நடந்துச்சுன்னா கூட மனசில் ஏதோ வந்து ஒரு குறைபாடு, ஐயோ இது நடக்காமல் போயிடுமோ அப்படின்னு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஸோ அந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து முதல்ல வெளில வருவீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பராக்கிரமம் உங்களுக்கு வந்து அது வெளிப்படும். உங்களுக்கான அந்த தைரியம், வீரியம், பணம் நிச்சயமாக வரும். ஒரு உங்கள் மனசுக்குள்ளவே வந்து உங்கள் லைஃபுக்கான ஒரு கேரண்டி கிடைக்கும். மோடி கேரண்டின்னு சொல்கிறார் இல்லையா, அது மாதிரி வந்து உங்களுக்கு நீங்களே கேரண்டி அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு நிச்சயமாக உருவாகும். ஏன்னா வந்து சனி பகவான் உங்களுக்கு வந்து 5, 6க்கான அதிபதி ஆறாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து குரு பார்வை பெறப்போகிறார். குரு வந்து உங்களுக்கு 4, 7க்கான அதிபதி. ஸோ வந்து உங்களுடைய தொடர்புகள், வர்த்தக தொடர்புகள், வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை மூலியமாக வரக்கூடிய உறவுகள், அது எல்லாமே வந்து வெற்றி காண போகிறீங்க. உங்களுக்கு ஈடு கொடுத்து உங்களை வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க.
9ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 10ஆம் இடத்துல, ஏற்கனவே உங்களுக்கு குரு பாவி, அவர் 9ஆம் இடத்துல இருந்தாலும் ஒன்றும் பண்ணல, ஓடி போகணும். 9 குருலாம் வந்து இந்த மிதுன ராசி கன்னி ராசிக்கெல்லாம் பலிக்காது. அதை வந்து இந்த ஒரு வருஷமா நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அவர் 10ஆம் இடத்துக்கு போனால் என்ன, 9ஆம் இடத்துக்கு போனா குரு எப்பவுமே உங்களுக்கு கெடுதல் செய்ய போறார். அந்த வகையில் அவர் 10ஆம் இடத்துக்கு போகும்போது வந்து மற்றவங்களாம் குரு யோகமாக இருக்கிறவங்களாம் வந்து பதவி பறிக்குன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு பதவியை தூக்கி கொடுப்பாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. கெட்டவன் வந்து 10ஆம் இடத்துக்கு வரும்போது வந்து உங்களுக்கு கெட்டவன் தான் குரு. குரு சுபகிரகமாக இருந்தாலும் வந்து மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் எப்பவுமே வந்து மகாபாவி தான் அவர் வந்து ஒன்லி பாவத்தை மட்டுமே செய்யக்கூடியவர் குரு பகவான். அதனால வந்து அவர் வந்து 10ஆம் இடத்துக்கு போனால் மற்றவங்களெல்லாம் பதவி பறிச்சார்னா உங்களுக்கு பதவியை தூக்கி கொடுப்பார். ஒரு பொறுப்பான பதவி உங்களை தேடி வரும். உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு நிச்சயமாக வரும். ஏன்னா உங்களுடைய சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை வந்து குரு பகவானுடைய தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குற அப்போ வாழ்க்கையில் சுகங்களும் நிம்மதிகளும் நிச்சயமாக தேடி வரும். ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு விசுவாவசு ஆண்டு. ஏன்னா பிறக்கும் போதே வந்து 2ஆம் இடத்துல சந்திரன் லாபாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறது. பிறக்கும்போது இருக்கக்கூடிய ஆண்டு பிறக்கும்போது இருக்கிறது வந்து அது ஒரு யோகம். செவ்வாய் உங்களுக்கு வந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கான அதிபதி அஷ்டமாதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது, லாபஸ்தானத்தில் இருக்கிறது. நீசமானாலும் அந்த நீசபங்கம் அடைஞ்சு உங்களுக்கு வந்து ஒரு பராக்கிரமத்தை கொடுப்பார். கன்னிராசிக்கு வந்து ஒரு செவ்வாய் வந்து பாவியாக இருந்தாலும் அவர் நீசமடைகிறதும் அதே நேரத்தில் லாபத்தில் இருக்கிறதும் அது வந்து உங்களுக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு லாபங்களை நிலத்தால் ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கும் உங்களுடைய முயற்சிகள் ஆதாயம் கிடைக்கிறதுக்குமான ஒரு உறுதுணையாக இருக்கும். கல்வி தடையில்லாமல் போகும். ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. 9ஆம் இடம் 6ஆம் தன்னுடைய 9ஆம் பார்வையால் 6ஆம் இடத்தை பார்த்து சனி ராகு பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு அதிநட்பு கிரகமான ராகுவால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பணம், கடன், ஸ்பெகுலேஷன் அதிகமாக வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். எதிர்பாராத விதமான பணங்களும் வந்து சேரும். எதிரிகள் காணாமல் போவாங்க. எதிரிகள் காணாமல் போகிறதும் துரோகிகள் இல்லாமல் போகிறதும் உங்களுக்கு வந்து பணம் தேடி வர்றதும் வந்து உங்களுக்கு குதூகலமான ஒரு வாழ்க்கையை நிச்சயப்படுத்தும், தீர்க்கமாக இருக்கும். உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி வழக்கம் போல் சூரியன் மேஷத்தில் வந்து உச்சமாக வர, ஸோ அது வந்து அது எப்பவுமே வந்து ஒரு சூரியன் வந்து சித்திரை மாதம் உங்களுக்கு விபரீத ராஜாங்கத்தை கொடுத்தே தீர்வார் அப்படின்ற மாதிரி அது. ஸோ இந்த ஆண்டு பிறப்பு அப்படின்றது வந்து விசுவாவசு ஆண்டு உங்களுக்கு மன உளைச்சலையும் ஒரு பயத்தையும் ஒரு சோக மனசுக்குள்ளேயே இருந்த சோகத்தையும் துரத்தி விட்டுட்டு தைரியம், வீரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு பூஸ்ட்டு எல்லாத்துலேயும் என்னால் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு அதிகம். உங்களுக்குள்ளவே கான்ஃபிடென்ட் அதிகமாக வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லா செயலுமே ஈஸியாக போயிடும். கான்ஃபிடென்ட் இல்லைனாக்கா சின்ன விஷயம் கூட குண்டூசி எடுத்து வைக்கிறது கூட வந்து ஒரு பெரிய வேலையாக போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம மனசு தான் நமக்கு வந்து நடத்திட்டு போகிற ஒரு காரணி. ஸோ அந்த வகையில் வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து தன்னம்பிக்கை எழுச்சி பெறும் ரொம்ப அற்புதமான ஆண்டு.
வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு கல்வி படிக்கிறதுக்காக போகிறது, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள், வண்டி வாகனங்கள் வச்சுருக்கிறது, அது மூலியமாக யோகம், அது மூலியமாக லாபம், இதெல்லாமே வந்து கிடைக்க பெறுவீங்க. முக்கியமாக எல்லாத்தையோட வந்து நிம்மதி, யாருக்கு கேட்டாலும் கிடைக்காத நிம்மதியை வந்து இந்த ஆண்டு நீங்கள் அடைய போகிறீங்க. உங்களுடைய நிம்மதி எல்லா வகையிலையும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வை தரும் என்று சொல்லி நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லோரும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.